சொல்லலாம். ஒரு தகப்பனும் பிள்ளையும் ஜோடி என்ன எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன். இது வரைக்கும் நம்ம சேனலில் அந்த மாதிரி ஒரு லுக்கு கிடச்சிருக்காது. எல்லாம் பாருங்கள், இன்றைக்கி நம்ம ஒரு வித்தியாசமான லொக்கேஷனு, அதாவது வித்தியாசமான லொக்கேஷன்லேருந்து ஒரு நம்ம எப்பயும் வந்து விடுற லொக்கேஷனுக்கு தான் வந்திருக்கோம். இது நம்ம சேனலோட நோக்கமே உங்களுக்கு தெரியும். அதாவது ஸ்னேக் அவேர்னஸ் வீடியோ தான் எல்லாமே. அதாவது மக்கள்கிட்ட இருந்து பாம்பையும் பாம்புகிட்ட இருந்து மக்களையும் காப்பாற்றி கொண்டு வர்றதான். அதாவது இப்போ இந்த பாம்பு பார்த்தீங்கன்னா தண்ணி பாம்பு, நம்ம சேனலில் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் இந்த மக்களோட அதாவது மைண்டில் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த பாம்பு நக்குனா அதாவது பாய்சன் சொல்கிறாங்க. அந்த மாதிரிலாம் கிடையாது. என்ன ஒன்று பின்னிசி குத்துனா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் தான். மழை காலத்தில் மேக்ஸிமம் உங்களை வந்து தொந்தரவு பண்ணுறாருன்னா இவர் ஒருத்தராக தான் இருப்பார். அதாவது இவர் வந்தால் சிங்கிளாக வரமாட்டார், கூட்டத்தோட வருவார். அது ரேஞ்ச் பக்கத்தில் இருக்கிறதுனால அதில் வந்து இனப்பெருக்கங்கள் செய்து குட்டிகளை விட்டுட்டு போகிறதுனால எல்லாம் பயந்துடுறாங்க. அதாவது இந்த பாம்பு குட்டி போடுறது பெரிய விஷயம் இல்லை, போட்டுட்டு எங்கிட்டா போயிடும். ஆனால் அவங்க சொல்லுவாங்க, குட்டி பாம்பு பார்த்தோன்னுமே தாய் பாம்பு இங்கே தான் எங்கேயாவது இருக்கும், தேடி பாருங்கன்னு. அந்த மாதிரிலாம் யாரும் நம்ப வேணாம். இப்போ ஒரு விட்டலாமா? இப்போ பாருங்க, அப்போ முன்னாடி போன தண்ணி பாம்பு பின்னாடியே ரெண்டு மஞ்சள் சாரியை அதையும் விட்டுருவோம். அது ரெண்டுமே மஞ்சள் சாரை தான் இருந்தாலும் நீங்களே பார்ப்பீங்க. அதாவது ஒன்று எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது, இன்னொன்று கொஞ்சம் டார்க்காக இருக்க மாதிரி. அதாவது இதில் ரெண்டுலேயுமே மேல் ஃபீமேல் அந்த டிஃப்ரெண்ட் ஏற்கனவே நம்ம சேனலில் சொல்லியிருக்கோம். இப்போ இவர் துள்ளுறதை பார்த்தா நம்மளை கடிச்சிடுவார் போல தெரியுது. நீ அவரோட ஏரியா வந்தாலுமே அவர் எப்பயுமே புது வீடு பார்த்தா நம்ம எப்படி குஷியாக இருப்போம், அது மாதிரி இவரும் குஷியாக இருக்கார். இந்த பாம்பு பாம்பு தான், ஆனால் விஷப்பாம்பு கிடையாது. அதனால் நான் ஈஸியாக ஹேண்டில் பண்ணுற மாதிரி எல்லாம் ஹேண்டில் பண்ணுங்கன்னு தான் பண்ணணும்னு தான் நினைப்பேன். அதாவது முறையான ட்ரைனிங் இல்லாமல் இந்த மாதிரி அனுபவங்கள் இல்லாத நபர்கள்ட்ட வந்து இந்த மாதிரி ஷேர் பண்ண வேணாம் எந்த ஒரு விஷயமே. இப்போ விட்டுலாம் அவரை. இப்போ நீங்கள் பார்ப்பீங்க, அதாவது எல்லாத்துக்கும் லாஸ்ட்டாக ஒரு டேஞ்சர் ஜோன் மாதிரி. அந்த டேஞ்சர் ஜோனில் கொண்டு வந்த வந்து ரெண்டுமே விஷப்பாம்பு தான். அது குட்டி டப்பாவில் ஒரு குட்டி நண்பர் வேறு இருக்கார். பார்ப்பீங்க நீங்கள். சார் எப்பயுமே கொஞ்சம் மெனாவாத்தே இருக்கணும் போல் ரெண்டு பேர்ட்டையும். அது கடுகு சிறுசு காரம் பெருசுன்னு சொல்லியிருக்கோம் ஏற்கனவே. நம்ம சேனலில் பார்க்குறது சிறுசாக இருந்தாலும் அதோட விஷயம் வந்து ரொம்ப பெருசாகத்தே இருக்கும். அது இந்த பாம்போட டிஃப்ரெண்ட் உங்களுக்கு தெரியும். அதாவது ஒன்று கோதுமை நாகம், இன்னொன்று வந்து காப்பி கலரில் இருக்கார். அதாவது சென்னான்னு கூட சொல்லலாம். ஒரு தகப்பனும் பிள்ளையும் ஜோடி என்ன எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன். இது வரைக்கும் நம்ம சேனலில் அந்த மாதிரி ஒரு லுக்கு கிடச்சிருக்காது.
அந்த குட்டி நண்பரை பற்றி கண்டிப்பாக சொல்லி ஆகணும். அதாவது தம்பி ரஞ்சித், அதாவது அம்மன் ஒர்க் ஷாப்பில், அதாவது அந்த ஷெட்டில் பாம்பு வந்தாலே பைப்புக்குள்ளே நுழைஞ்சு அந்த பைப்பை கட் பண்ணி எடுக்கிற மாதிரி தான் லொக்கேஷன் வந்துடுது. இருந்தாலும் அவருக்கும் ஒரு எண்ணம் இருக்குது பாம்புகளை காப்பாற்றணும்னு. இந்த ரெண்டு பாம்புகளை பற்றி கண்டிப்பாக சொல்லி ஆகணும். என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது பாம்பு பெருசாக இருக்குது, அவருக்கு அதாவது விஷம் எவ்வளோ விடணும்னு அளவு தெரியும். சிறுசாக இருக்குது, அவருக்கு அளவு தெரியாது. அந்த மாதிரி தான். அதாவது நம்ம வீட்டில் சின்ன பிள்ளைகளை எப்படி சாப்பாடுன்னா நிறையா வேஸ்டேஜ் பண்ணுறாங்க, அது மாதிரி தான் நம்ம பெரிய ஆளுகளுக்கு தான் தெரியும் யாருக்கு எவ்வளோ சாப்பாடு போடணும்னு. அது மாதிரி ஒரு சின்ன பாயிண்ட் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும். அது வந்து வரப்பிரசாதம் மாதிரி தான். என்னென்னு கேட்டிங்கன்னா, யாருக்கும் தொந்தரவு இல்லாத ஏரியாவில் கொண்டு வந்து விடுறதும் இல்லாமல் அவங்க நிம்மதியாக இருக்காங்கன்றது பெரிய விஷயமே. சேஃப்டியாக ரிலீஃப் பண்ணி நம்ம வெஸ்டர்ன் காட்ஸ், அதாவது நம்ம லொக்கேஷனுக்கே வந்தாச்சு. அவர் ஏரியா வந்தாலுமே அவர் குஷியாக தான் இருப்பாருங்க. இருந்தாலும் நம்மளோட சேஃப்டி நம்ம கையில் தான் இருக்குது. இப்போ விட்டுருவோம் அவரை. வழி அனுப்ப வருவோம் இவரு கூட. இவர் நம்மளை வழி அனுப்பிச்சுட்டு இவர் போகிறான்னு நினைக்கிறேன். இவர் விட்டுட்டு நம்ம தான் போனோம் இப்போ.